வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7/2/2025 dear பார்க்க போகிறோம். dear வந்து நமக்கு 6 மணிக்கு கொடுத்ததும் சரி, 8 மணிக்கு கொடுத்ததும் சரி ஒரு செமையாக வின்னிங் இருந்தது. பட் நமக்கு 6 மணிக்கு கொடுத்ததை விட 8 மணிக்கு கொடுத்தது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்திருந்தது. ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா 6 மணிக்கு கொஞ்சம் சொதப்பிருந்தாலும் 8 மணிக்கு ரொம்ப சூப்பராக கொடுத்திருந்தோம். 8 மணிக்கு அருமையாக மெத்தடில் அருமையாக வந்து மேட்ச் ஆகிருந்தது. நல்ல வின்னிங் தான். ஏன்னா ஒவ்வொரு ட்ரா வந்து நமக்கு சொதப்பிடுது. பட் நம்ம ஓப்பனாக சொல்கிறோம், ஒவ்வொரு ட்ரா சொதப்பிடுது, ஒவ்வொரு ட்ரா கரெக்டாக கிடச்சிருது. அந்த வகையில் நமக்கு 6 மணிக்கு சொதப்பிருச்சு, 8 மணிக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகி வந்திருந்தது. நல்ல வின்னிங்காக தான் இருந்தது. அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு வந்து நாளைக்கு 7, இன்றைக்கி 7ஆம் தேதி, நாளைக்கு 7ஆம் தேதிக்கு நமக்கு என்ன மாதிரி வருதுன்னு பார்ப்போம். 1 மணி ஷோ நாளைக்கு 1 மணி ஷோவில் நமக்கு எப்படிலாம் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா நமக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு முழுக்க முழுக்க 1 மணி ஷோ ரிசல்ட்டை பேச வச்சு மட்டுமே நம்ம அதை கொண்டு வரோம். ஏன்னா 1 மணி ரிசல்ட்டை பேச வச்சா மட்டும்தான் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அது மாதிரி நம்ம கொண்டு வரோம். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒவ்வொரு ட்ராவும் ஒவ்வொரு மாதிரி ஆடக்கூடிய நம்பரில் நமக்கு இந்த 1 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 ஷோவுக்கு ஒரே மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது. அதனால் கொண்டு வரோம். சரிங்களா? இதில் வந்து பாருங்கள், ஃபஸ்ட் ரிசல்ட் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 30 998. செகண்ட் வந்து நமக்கு 88 116ங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ அடுத்தது பாருங்கள், நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 116. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 54 267. ஆறாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துட்ருக்காங்க. அதில் நம்ம கணக்கு போடும்போது ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துருது. அப்படி விழுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு தான் நம்ம இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க வருதுன்னு எடுங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலராக ஒவ்வொரு சில நம்பர்கள் தான் நமக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அது மாதிரி நம்பர்களும் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். அதாவது 998 116 267 இதுதான் நமக்கு வந்திருக்கு. இந்த கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக போகுது அப்படின்னா, எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர். ஏன்னா 2க்கு 5ங்கிறது கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு 5, ஏன்னா இங்கே வந்து 5ஆம் நம்பர் வந்துச்சு, 52 54ன்னு வந்துருச்சு இல்லையா? அப்போ அந்த 54ன்னு வந்துச்சுன்னா 5ஆம் நம்பர் திரும்ப நமக்கு உள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த லாஸ்ட்டில் இந்த டிஜிட்டில் எங்கேயாச்சும் இருக்க 5ஆம் நம்பர் மேட்ச் ஆயிரும். அந்த மாதிரி வந்தால் உங்களுக்கு 5ஆம் நம்பர் உள்ளே வந்துடும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு சில நம்பர்களுக்கு 5 வந்துருச்சு அப்படின்னா அடுத்து வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கெல்லாம் வந்து மறுபடியும் 8ஆம் நம்பர். எதுக்கு 8ஆம் நம்பர் வரும்? 8 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் வந்து ரொம்ப சிறுசு, புரியுதுங்க? அப்போ 2ஐ விட பெருசுன்னு 5 வரலாம், 2ஐ விட பெருசுன்னு 8 வரலாம். அப்போ நமக்கு பெரிய நம்பருக்கான பேஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5 அல்லது 8 அப்படிங்கிற இந்த 2 நம்பருமே நமக்கு எங்கே வர்றது? ஏ போர்டுலேயே வந்து இவ்வளோ இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்லலாம், 8க்கு அதாவது 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பரும் 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கால்குலேட் பண்ணி தான் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். 8ஆம் நம்பர் அல்லது 5ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த நம்பர் எல்லாமே சின்ன நம்பர் தானே. உங்களுக்கு நேற்றே பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு மணி சோக்கு நமக்கு 1ஆம் நம்பர் கொடுத்தாங்க, இன்றைக்கி 2ஆம் நம்பர் கொடுத்தாங்க. அது மீறி கொஞ்சம் ஜாஸ்தியாக 5ஆம் நம்பர் கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம கணக்கு வருது. பார்க்கலாம். அது மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை எடுத்து ப்ளே பண்ணுங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி அடுத்தது வந்து நமக்கு இன்றைக்கி 6ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. 6ஆம் நம்பருக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பர் தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இது 6க்கு 9 மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பாருங்கள். 9 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா 6 9க்கு 1 9க்கு 6ன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அதே மாதிரி 6க்கு 9 9க்கு 6ங்கிற நம்பர் திரும்ப கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்லணும்னா 6க்கு 9ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு அதான் வரும், மாற்றி மாற்றிலாம் காமிக்காது. கணக்குங்கிறது எப்பயுமே ஒரே மாதிரி தான் வரும். சரிங்களா? நீங்களும் சால்ட்டாக கணக்கு வர வரைக்கும் போட்டே இருங்க, டக்கு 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 போட்டே இருங்க. எந்த நம்பர் எந்த இருக்குது, எந்த நம்பர் எந்த நம்பரோட காம்பினேஷன் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் எப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக கழித்து கூட்டினா கூட உங்களுக்கான ஒரு வின்னிங் நம்பருங்கிறது நீங்கள் ஸ்ட்ராங்காக கிடச்சிடும். அதனால தான் நம்ம எப்பயுமே சொல்கிறோம், உங்களுடைய ஓன் ரிஸ்கில் விளையாடுறீங்க. அதனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கணக்கும் கொஞ்சம் வேணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஒருத்தவங்களை மட்டுமே நம்பி நீங்கள் ப்ளே பண்ணாதீங்க, அது எப்பயுமே தப்பாக போயிடும். அதுவும் அதிகமாக ப்ளே பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப தப்பாக போயிடும். சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி கணக்கு காமிக்கும், உங்களுக்கு ஒரு மாதிரி கணக்கு காமிக்கும். புரியுதுங்களா? நான் கன்ஃபார்மாக உங்கள் நீங்கள் போடுற நம்பர் அவங்க போடுற நம்பர் இல்லைங்க. எனக்கும் சொன்ன மாதிரி எனக்கு 8ஆம் நம்பர் இந்த மாதிரி வருதுங்க, 3ஆம் நம்பர் இந்த மாதிரி வருதுங்க, 2ஆம் நம்பர் இந்த மாதிரி வருதுங்க அப்படிங்கிறவங்க தான் போடணுமே தவிர சும்மா நீங்கள் கொடுத்தோன்னே டக்குன்னு வாங்கி வச்சிடலாம் அப்படி வைக்கக்கூடாது. நீங்களும் உங்கள் கணக்கு கொஞ்சமாவது கெஸ் வைக்கணும். அப்போ தான் நீங்கள் அடுத்தவங்க பழி போடாமல் விட்டுருப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன். நான் வச்சுருந்தா சூப்பராக வச்சுருப்பேங்க, பார்த்தனால அப்படி ஆயிடுச்சுங்க. நாங்களே சொல்லியிருக்கிறேன், நானே சொல்லிக்கிறேன். நானே வந்து நான் விளையாடும் போது நானே வச்சுருந்தா சூப்பராக வச்சுருப்பேன். ச்சே இவர் கொடுத்ததுனால மாற்றி வச்சிட்டேன், ஐயோ ச்சே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி வந்து நம்முடைய ஓன் இது வேணும். அப்போ தான் வந்து நமக்கான ஒரு அதிர்ஷ்டங்கிறது அதில் நிர்ணயிக்கப்படும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி ஏ போர்டு வந்து நமக்கு 5 8ங்கிற 2 நம்பரும், பி போர்டில் 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொடுக்குறோம். அதே மாதிரி தான் 2ஆம் நம்பருக்கான சான்ஸ் இங்கே இல்லைன்னு சொல்ல முடியாது. வரும். ஏங்க திரும்ப 2ஆம் நம்பர் பேசிக்காக ஆடுவாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா 116 கொடுத்துருக்காங்களா, திரும்ப வந்து நமக்கு 267 கொடுத்துட்டாங்களா, 2ஆம் நம்பர் வந்து மறுபடியும் 6ஆம் நம்பர் வச்சு கொடுத்துட்டாங்க. அப்போ மறுபடியும் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த 2ஆம் நம்பர் எடுத்து அடுத்த ட்ராவலையும் மேட்ச் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஆடுனா கூட நமக்கு மறுபடியும் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அது போக ப்ளஸ் நம்ம கணக்காக தான் வருது. ஏன்னா 6க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். எந்த அளவுக்கு 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருதோ அதை விட ஒரு மடங்கு ஜாஸ்தியாக தான் 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருங்கிறது எப்பயுமே பேசிக்காக மேட்ச் ஆகும். ஏன்னா 6 2 8 4 இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதில் மாற்றமே இல்லை, அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி எதுவும் வருதான்றதையும் நீங்கள் கவனமாக பார்த்து ப்ளே பண்ணுங்கள். அப்போ 59 ஏபியில் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி 82 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. இதில் ஆல் போர்டு என்ன வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 7ஆம் நம்பருக்கு என்னங்க அதிகமாக வரும்? 4 நம்பர் தாங்க வரும்.
சரிங்களா? 7க்கு 4ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ஏ போர்டு பி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு அதே மாதிரி சி போர்டு இது ரெண்டும் ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நமக்கு 594 அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 116 இருக்கு இல்லையா, அந்த 116க்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் நமக்கு அது மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் அது இதை பேஸை வச்சு ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். 4 நம்பரும் கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு பண்ணோம், 7க்கு 4, 7க்கு 4ங்கிறது எப்பயுமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3ஆம் நம்பர் எப்படி நீங்கள் 3ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா 7க்கு 3 7க்கு 4 எப்பயுமே எவர்கிரீன் நம்பர் அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் காமிக்குது. அதாவது 594ன்னு அடிக்கலாம். அப்படி அடிக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அது இல்லைன்னா உங்களுக்கு 823 இதுவே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்க, ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னங்க வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு சில நம்பருக்கு ஆல் போர்டில் கொடுக்குறேன், அது மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் எனக்கு வந்து 4ஆம் நம்பர் பர்டிகுலராக மேட்ச் ஆகும். 7க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், இல்லை மாற்றமே இல்லை. திரும்ப 2ஆம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 8ஆம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர். சரிங்களா? ஆல்மோஸ்ட் எனக்கு இதுதான் 42 85. சரிங்களா? 42 85 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன கொடுக்குறோன்னா 980 998 116, அதே மாதிரி 265. இதுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுவாக தான் இருக்கணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நல்லா 4ஆம் நம்பருக்கான ஆட்டங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு 2க்கு 4 மேட்ச் ஆகும், 6க்கு 4, 7க்கு 4 சூப்பராக மேட்ச் ஆகும். அப்போ 267க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 4ஆம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி முதல் இடத்துல இருக்குது. செகண்ட் வந்து நமக்கு 2ஆம் நம்பர் வந்து திரும்ப ரிட்டர்ன் அடிக்கலாம், இல்லை 8ஆம் நம்பர் திரும்ப அடிக்கலாம். 2க்கு 8, 6க்கு 8, 7க்கு 8. அதே 5ஆம் நம்பர் 2க்கு 5, 5 5 சூப்பராக வரும். அதனால தான் இந்த நம்பர் கொடுக்குறோம். தெரியுங்களா? வேணும் செம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எப்படி பார்த்தாலும் ஒரு மணி சூப்பரான ஒரு வின்னிங் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது தான் என்னோட கணக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.